முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, ஒருவர் மீது அதிக அன்பு வைத்து இப்பொழுது ஆபத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. உன்னுடைய உயிரான துணை அந்த ஆபத்தில் இருந்து எப்படி விடுபட தெரியாமல் தவித்து கொண்டும் இருக்கின்றார். இனி அவருடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று அவருக்கே தெரியாமல் இப்போது குழப்பிக்கொண்டு இருக்கின்றார். இத்தனை நாட்களாக உன்னை மிகவும் கஷ்டப்படுத்தி கொண்டு இருந்தார். இப்போது வேறு ஒரு இடத்தில் அதிக அன்பு வைத்து அங்கு ஆபத்திலும் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றார். இப்பொழுதுதான் உன்னுடைய அருமை அவருக்கு புரிகின்றது. எப்பொழுது இந்த ஆபத்தில் இருந்து நான் கடப்பேன் என்று தினம்தோறும் உன்னுடைய துணை வேண்டிக் கொண்டு என்னிடம் இருக்கின்றார். நீ நடக்கப் போவதை யாராலுமே தவிர்க்க முடியாது தங்கமே. என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நான் கைவிடவே மாட்டேன். வாழ்க்கையில் நிதானம், நம்பிக்கை, பொறுமை, சகிப்புத்தன்மை, உண்மையான அறவழியில் வாழுதல், புறம் பேசாமல் இருத்தல், இதை நீ கடைபிடித்தால் உன்னுடைய பாதை சுகமான பயணமாய் அமையும். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போது கிடைக்கும். ஆனால் உன் துணை அதிகமாக அன்பு வைத்துதான் இப்பொழுது சிக்கிக்கொண்டு இருக்கின்றார். விடை தெரியாத கேள்விகள், அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற வழி தெரியாத பயணமாய் உன்னுடைய வாழ்க்கையும் போய்க்கொண்டே இருக்கிறது என்ற வேதனையை உன் அப்பன் நான் அறிவேன் தங்கமே. என்னால் உன் பயணம் வழிகாட்டப்படுகின்றது. உனக்கு துணையாக நான் அம்மாவாக அப்பாவாக என்றும் இருப்பேன். அவ்வளவு தான் உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் பயம் உறுத்தினாலும் ஒரு முறை உன் ஆழ் மனதை நீ கேட்டு பார் தங்கமே. உன்னால் முடியும் என்ற சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்தாலும் போதும். உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன் மனதில் இதுவரை மற்றவரின் ஆதிக்கம் இருந்தது. இனி உன்னுடைய ஆதிக்கமே இருக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையை மேலே கொண்டு வர ஒரு சிறு துரும்பாக கிடைக்கும் உதவியோ துணையோ ஆறுதலோ நம்பிக்கையோ உன் மேல் வைத்துக்கொண்டு நீ தேடு தங்கமே. தனி ஒருவனாக இருந்தாலும் தன்னம்பிக்கை கொண்டு நீ ஜெயித்து வருவாய். இது சாத்தியமாகும். நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை என்று எனக்கு தெரியும்.
நடந்ததை நினைத்து வருந்தாதே, நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகின்றாய். நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.